என்னைக்காவது யோசிச்சீங்களா ஏன் குருத்தோலையை யூஸ் பண்றாங்க? Why was the palm leaf used? குருத்தோலையை எதுக்கே யூஸ் பண்றாங்க? வேற எதுவுமே கிடைக்கலையே ஆட்டுறதுக்கு. ஏண்டா ஒரு மாங்காய் மரத்தின் கிளையோ இல்ல ஒரு ஒரு முருங்கை மரமோ இல்ல எதுவுமே ஆட்டாம why are they using the palm leaves? Have you ever thought what is the significance of a palm leaf? அதாவது ஒரு குருத்தோலைக்கான அர்த்தம் என்ன, ஏன் இது பயன்படும்? என்னைக்காவது யோசனை பண்ணிக்கிறீங்களா? நிறைய பேர் பல வருஷமா சபைக்கு வரீங்க, you been coming for the church for long time. நான் இப்போ உங்களை பார்த்து கேள்வி கேட்குறேன், why are we using the palm leaves? ஏன் அந்த நாட்கள்ல யூஸ் பண்ணாங்க? பாஸ்டர் அதுதான் சீப்பா கிடைச்சது, பாஸ்டர் அதுதான் ஃப்ரீயா கிடைச்சது. இல்ல தேவ பிள்ளைகளே, அந்த நாட்கள்ல the palm leaves signified victory, triumph, winning. அதாவது ஜெயிப்பதற்கும் ஜெயத்தின் அடையாளமாக இது காண்பிக்கப்பட்டது. நான் சொன்னேன்ல ஆரம்பத்துல, இது உன் ஜெயத்தின் அடையாளம். This is your symbol of victory. இந்த குருத்தோலையை நாம் பயன்படுத்துவதோ கைகளை வைத்துக் கொண்டு ஆட்டுவதோ, when you're waving the palm leaf, it shows and it signifies victory. இன்னைக்கு அநேக நேரத்தில் தேவ பிள்ளைகளை ஒரு தோற்று போன வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த பாம் சண்டே செலிப்ரேட் பண்ணும்போது ஏன் தெரியுமா, நிறைய நேரத்தில் பாம் சண்டே குருத்தோலையை பிடித்து கொண்டு பவனி போகிறோம். ஹோசன்னா பாடுவோம், hosanna, Lord save us, Lord help us, Lord give us victory. Hosanna பாடிக்கொண்டு நம்ம சுற்றி கொண்டிருக்கிறோம் அந்த ஆட்டுறோம். ஆனா அர்த்தம் தெரியாம இதை ஆட்டிக்கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, when you have this in your hand and when you wave, it is showing that it is a sign of victory which is going to come into your life. உங்க வாழ்க்கையில் கர்த்தர் எடுத்த ஜெயத்துக்கான, கர்த்தர் கொடுக்க போற ஜெயத்துக்காக, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்காக தான் இது ஒரு அடையாளம்.